இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பா ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை ஹுத்பா ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஹசன், ஹுசைன் என்ற இரண்டு அவருடைய பேரர்களும் சின்ன பிள்ளைகள் இருவரும் வருகிறார்கள். ஒரு சிவப்பு நிற ஆடைகளை அணிந்து வருகிறார்கள். வரும்போது இந்த ஆடைகளை சரியாக உடுத்து ஒழுங்காக வர முடியாத காரணமாக கொஞ்சம் தடுக்கி தடுக்கி வருகின்றார்கள். அதனை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்துபா மேடையிலிருந்து மிம்பரிலிருந்து இறங்கி கீழே வந்து இரண்டு பிள்ளைகளையும் இரண்டு குழந்தைகளையும் தூக்கி கொண்டு போய் மேடையில் வைத்துவிட்டு ஹுத்துபாவை தொடர்கிறார்கள். அப்போது ஹுத்துபாவை தொடர்கின்ற போது முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொன்னது உண்மையாக போய்விட்டது. இன்னமா அம்வாலுக்கும் வ உலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய செல்வங்களும் பிள்ளைகளும் உங்களுக்கான சோதனை பொருட்கள். நான் இந்த இரண்டு என்னுடைய பேரர்களும் குழந்தைகளும் உடுத்து தடுக்கி தடுக்கி வந்ததை பார்த்து சகிக்க முடியாமல் தான் கீழே இறங்கி போய் அவர்களை தூக்கி வந்தேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி ஹுத்பாவை தொடர்ந்து ஓதுகின்றார்கள். இது அபூதாவுத், திர்மிதி என்ற கிரந்தங்கள் வருகின்ற மிகவும் ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் எங்களுக்கு எதனை காட்டுகின்றது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபி, ஆன்மீக உலகோடு நெருங்கிய சம்பந்தப்பட்டவர்கள், அல்லாஹ்வோடு நெருக்கமான சம்பந்தப்பட்டவர்கள். ஹுத்துபா என்பது உண்மையில் ஒரு உபதேசம், மிக முக்கியமான உபதேசம். கிழமைக்கு ஒரு முறை நடப்பது, மக்கள் எல்லோரும் வந்து உட்கார்ந்திருக்கின்ற ஒரு உபதேச நிகழ்வு. அப்போதும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு பேரர்களும் வந்ததை கண்டு பொறுமையாக இருந்து கொள்ள முடியாமல் அல்லது சகித்து கொள்ள முடியாமல் விழுந்து விடுவார்களோ என்று பயந்து ஹுத்பாவை இடையில் நிறுத்தி மிம்பரிலிருந்து இறங்கி வந்து இரண்டு பேரையும் தூக்கி கொண்டு செல்கின்றார்கள். இது எங்களுக்கு என்ன காட்டுகிறது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாதாரண மனிதன், அவர்களுக்கு அன்பு, இரக்கம், கருணை இவையெல்லாம் அவர்களை ஆட்கொண்டிருந்தது. நபியாக இருந்த போதிலும் கூட இந்த மனித உணர்வுகள் ஊடாகத்தான் அல்லது இந்த மனித உணர்வுகளோடு தான் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்ற உண்மையை எங்களுக்கு காட்டுகின்றது. எனவேதான் ஆன்மீக பக்குவமோ அல்லாவின் உடனான மிக நெருங்கிய தொடர்போ ஒருபொழுதும் மனிதனை மனிதன் என்ற நிலையை விட்டு அப்பால் படுத்திவிட முடியாது. அதே போன்று இரக்கமும் கருணையும் என்ற உலகப் பொருட்களோடு சம்பந்தப்பட்டு இருப்பதிலிருந்து அவன் நீங்கிக் கொள்ள மாட்டான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனாக இருந்து இப்படி நடந்து கொண்டார்கள் என்ற உண்மையைத்தான் எங்களுக்கு இது காட்டுகின்றது.